வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் குத்துக்கல் வலசை ஐடிஎம்க்கு ரவுண்டான பக்கத்தில் ஜிகே ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு அப்படியே பக்கத்தில் VVIP நகரில் 10 சென்ட் லேண்ட் 2 ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த எல்லோ கலரில் ஹைலைட் பண்ணியிருக்கிற ஃப்ளாட்டை தான் சேல்ஸ்க்கு வந்திருக்க ஃப்ளாட். ரோட்டிலேருந்து பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. VVIP நகரோட என்ட்ரன்ஸ்லேயே நம்ம ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஜிகே ஹைப்பர் மார்க்கெட் ஜிபி ஹைலேருந்து உள்ளே வந்தோம்னா குத்துக்கல்வலசை பஞ்சாயத்து ஆஃபீஸ் இருக்கும். அதுக்கு அடுத்த ஒட்டியே VVIP நகர். இந்த VVIP நகரோட என்ட்ரன்ஸ்லேயே நம்ம ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது எல்லாமே டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட். இதில் நம்ம ஃப்ளாட் 2 ஃப்ளாட் இருக்குது. ரெண்டுமே டிடிசி அப்ரூவ்டு கிடையாது. இது நம்ம குத்துக்கல்வலசை ஐடிஎம் கிரவுண்டிலிருந்து கடையநல்லூர் மதுரை போகிற ரோடு. இதுலேயே தான் ஜிகே ஹைப்பர் மார்க்கெட் பக்கத்தில் இருக்குது. இந்த ஹைப்பர் மார்க்கெட்டை ஒட்டி உள்ள ஒரு தார் ரோடு போகும், நல்ல பெரிய தார் ரோடு. இந்த தார் ரோடு வழியாக போனோம்னா VVIP நகருக்கு போயிடலாம். இந்த மெயின் ரோட்லேருந்து 100 மீட்டரில் நம்ம ஃப்ளாட்டுகள் வந்துடும். இதில் உள்ளே வந்தோம்னா 100 மீட்டரில் குத்துக்கல் வலசை பஞ்சாயத்து ஆஃபீஸ் இருக்குது. இந்த பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு அடுத்த ஒட்டுனது தான் VVIP நகர். இந்த VVIP நகரோட என்ட்ரன்ஸ்லேயே நம்ம ஃப்ளாட் வந்துருக்குது. உள்ளே வர்றதுக்கு இந்த பாதையில வந்துடலாம். 2 பாதை இருக்குது. குத்துக்கல் வலசை பஞ்சாயத்து ஆஃபீஸ் வழியாக வரணும், பக்கத்துலேயே இருக்குது. ஒரு சூப்பரான டிடிசி அப்ரூவ்டு லேஅவுட் VVIP நகருங்கிறது. அதுக்குள்ளே நம்ம ஃப்ளாட் வந்துடும். சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது இந்த ஏரியாவில். எல்லாமே நல்ல பெரிய பெரிய விஐபிகளோட வீடுகள் தான். இந்த மெயினான ஏரியாவில் நம்ம ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த ஹைலைட் பண்ணி பாடுற ஃப்ளாட்டு தான் சேல்ஸ்க்கு வந்திருக்க ஃப்ளாட். 10 10 சென்டாக இருக்குது. ரெண்டுமே வெஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த லேஅவுட் ஃபுல்லாமே VVIP நகர், டிடிசிபி அப்ரூவ்டு. நம்ம ஃப்ளாட்டு டிடிசி அப்ரூவ்டு கிடையாது. ஸோ ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. டிடிசி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டுகள் எல்லாமே 13 லட்சம் சொல்கிறாங்க. நம்ம ஃப்ளாட் அந்த ரேட்டு கிடையாது. ரீசனபிளான ப்ரைஸில் தான் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த ஃப்ளாட்டை சொந்தமாக்கிட்டு நினச்சிங்கன்னா, ஒரு பெரிய வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஃப்ளாட் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். நம்ம ஐடிமுக்கு ரவுண்டான பக்கத்துலேயே வந்துடும். இந்த வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கிற ஃப்ளாட்டை தான் சேல்ஸ்க்கு வந்திருக்க ஃப்ளாட். மொத்தம் 2 ஃப்ளாட்டாக இருக்குது. பக்கத்தில் நிறைய வீடுகள் இருக்குது. உடனே வீடு கட்டிக்கலாம். எல்லா ஸ்பெசிலிட்டியுமே இருக்குது. குத்துக்கல் வலசை பஞ்சாயத்து ஆஃபீஸை ஒட்டியே தான் நம்ம ஃப்ளாட்டும் வந்திருக்கு. ஸோ இந்த ஃப்ளாட்டை நீங்கள் சொந்தமாக கட்ட நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை டேரெக்டாக விசிட் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இது நம்ம VVIP நகர் குத்துக்கல் வலசை ஐடிமுக்கு ரவுண்டான பக்கத்தில் வரும். தென்காசி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்லையும், Tenkasi government hospital, collector office இதிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துலையும் நம்ம ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அதே தூரத்தில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் வீடு கட்டுறதுக்கும் ஒரு அருமையான இடம் நம்ம குத்துக்கல் வலசை ஐடிமுக்கு ரவுண்டான பக்கத்துலேயே சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் தென்காசியில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் உங்கள் ப்ராப்பர்ட்டியை ப்ரமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம். Thank you for வாட்சிங்.